நடைபெற்ற கூற்று வார விழாவில் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த ஐம்பத்தி மூணு மாதத்தில் மக்களின் வசதிக்கேற்ப மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு ரேஷன் கடைகள் குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார் கிருஷ்ணகிரியில் எழுவத்தி ரெண்டாவது அகில இந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி கடந்த பத்து ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டது ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற ஐம்பத்தி மூணு மாதங்களில் மக்களின் வசதிக்காக முழு நேர மற்றும் பகுதி நேர நியாய விலை கடைகளாக மூணாயிரத்தி முப்பத்தி ஆறு ரேஷன் கடைகள் புதியதாக திறக்கப்பட்டுள்ளது பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் திறந்த கடைகளை விட கூடுதலாக ஆறுநூறு கடைகள் திமுக ஆட்சியில் ஐம்பத்தி மூணு மாதங்களில் திறக்கப்பட்டுள்ளது அதே போன்று தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைகள் வழங்காமல் இருந்த நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரை இருபத்தி ஒரு லட்சம் குடும்ப அட்டைகள் புதியதாக வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ் மதியழகன் ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் பல்வேறு நாம் தள்ளுபடி செய்திருந்தோம் இரண்டாயிரத்தி ஆறிலே ஆட்சி காலத்திலே கிருஷ்ணி மாவட்டத்தில் நூத்தி எண்பத்தி மூன்று சங்கங்கள் மூலமாக அறுபதாயிரத்தி இருநூத்தி பதினாலு விவசாயிகளுக்கு முப்பத்தி கோடியே ரூபாய் தலைமை செய்யப்பட்டது தருமபுரி மாவட்ட மூன்று லட்சம் வழங்கப்படுகிறது குழுவிற்கு பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பில் பயிர்கடன் தொடங்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம்